ஹாய், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம English பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா கான்வர்சேஷன். நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் கொஸ்டின் தான் கேட்போம். How are you, what is your name, இந்த மாதிரி. ஸோ பேசிக்காக நம்ம கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி கொஸ்டின் make பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிம்பிளாக present tenseல எப்படி கொஸ்டினை make பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். WH question தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த WH question சிம்பிளாக ஒரு WH, auxiliary verb, subject இதை மட்டும் வச்சு பார்க்க போகிறோம். வெர்பு வச்சு பார்க்கல. ஓகேவா? வெர்புனா ஈட்டு, ஸ்லீப் இந்த மாதிரி வேர்ப் வச்சு பார்க்காம சப்ஜெக்டோட ஸ்டாப் பண்ணிடுறோம் சிம்பிளா. இதுல இந்த ஃபார்ம் இப்படிதான் இருக்கும். WH first start ஆகுறப்போ WH இருக்கும். செகண்ட் எப்பவுமே ஆக்சிலரி வெர்ப் தான் இருக்கும். WH கொஸ்டினுக்கு அப்புறமா நம்ம ஒரு கொஸ்டின் make பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் WH அதாவது what, where, who, how, why இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல WH question தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஆக்சிலரி வெர்ப் தான் இருக்கணும். தேர்ட் ஒன் சப்ஜெக்ட் வரும். சப்ஜெக்டுக்கு அப்புறமா வேர்ப் வரும். ஆனா அதை இன்னைக்கு நம்ம பார்க்கல, சப்ஜெக்டோட நிறுத்திடுவோம். ஷார்ட் கொஸ்டினை மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். அதுவும் present tenseல பார்க்க போறோம். present tenseனா am, is, are இதெல்லாம் நமக்கு தெரியும். am, is, are வரும்போது சிங்குலர் நவுன் வரும்போது நம்ம இந்த கொஸ்டின் எப்படி make பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கிறீர்கள், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறது. ஒருத்தவங்களை பார்க்கும்போது நம்ம பேசிக்காவே இந்த கொஸ்டின் கேட்போம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கொஸ்டின் நம்ம கேட்கவே செய்வோம். இதை எப்படி Englishல make பண்ண போறோம்னு பார்க்கலாமா? இதுல எந்த வேர்புமே இல்லை. ஓகேவா? சப்ஜெக்டுக்கு அப்புறம் வர வேர்பை சொல்றேன். அந்த வேர்ப் வந்து எதுவுமே இல்லை. ஷார்ட் கொஸ்டின், எப்படி இருக்கீங்க. எப்படி அப்படின்னாலே நமக்கு தெரியும் ஹவு. இருக்கீங்க, இருக்கிறீர்கள் அப்படின்னா how are you அப்படின்னு தான் நம்ம கேட்போம். How are you. இதை எப்படி நம்ம பில் எழுதணும்? ஃபர்ஸ்ட் எப்பவுமே என்ன இருக்கணும்? WH question. So எப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்கறனால ஹவு அப்படின்னு எழுதிட்டோம். செகண்ட் எப்பவுமே ஆக்சிலரி வெர்ப் தான் இருக்கணும்.
அது இஸ்ஸா இருக்கலாம், ஆரா இருக்கலாம். இந்த ஆர் எப்படி இங்க வந்துச்சு? நம்ம செகண்ட் பர்சனை பார்த்து தான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க போறோம். சரியா? உங்க ஆப்போசிட்ல இருக்க செகண்ட் பர்சனை பார்த்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க போறோம். அது யூ, நீ, அடுத்தவங்கள், உன்னைய பார்த்து நான் கேட்க போறேன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. அதனால யூ போட்டிருக்கோம். அப்ப யூ வந்தா இங்க ஆர் தான் வரும். ஐ வந்தா ஆம் வரும். ஐய நம்ம கொஸ்டினை வச்சு கேட்க போறது இல்ல. He she it வந்தா இஸ் வரும். You, they, we இது மாதிரி வந்தா ஆர் வரும். நம்ம ஏற்கனவே இதை படிச்சிருக்கோம். அதனால இங்க யூ வந்திருக்கு, நம்ம ஆர் போட்டிருக்கோம். How are you? உன் சகோதரர் யார்? யார் அப்படின்னு கேட்டிருக்கோம். யாருன்னா என்ன? ஹூ. ஹூவை போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் WH question தான் இருக்கும். செகண்ட் வந்து ஆக்சிலரி வேர்ப் இருக்கும். தேர்ட் வந்து சப்ஜெக்ட் இருக்குமா? இப்போ சப்ஜெக்ட் இங்க யாரு? உன் சகோதரர் அப்படின்னு இருக்கு. உன் சகோதரரை எப்படி சொல்லுவோம்? Your brother. இந்த ஆக்சிலரி வெர்புங்கிறது சப்ஜெக்டை பொறுத்து மாறும். இங்க he, she, it யாருமா ஏதாவது வந்துச்சுன்னா இங்க இஸ் ஆகவும், you, they, we இது மாதிரி வந்தா ஆரும் மாறும். இப்ப யுவர் பிரதர்ங்கிறது ஒரு சிங்குலர் நவுன். அப்போ சிங்குலர் நவுன் வந்ததுன்னா என்ன போடலாம்? ஏற்கனவே இங்க பார்த்திருக்கோம். சிங்குலர் நவுன் வந்தா is. Singular noun வந்தா is. Who is your brother? இந்த இடத்துல நான் எழுதிடுறேன். இஸ் வந்து he, she, it இதெல்லாம் வந்தா is use பண்ணணும். அதாவது சிங்குலர் நவுனும் சேர்த்து. ஆர் வந்து we, they, you இதெல்லாம் வந்தா ஆர் யூஸ் பண்ணணும். ப்ளூரல் நவுன் வந்துச்சுன்னா ஆர். அங்க சிங்குலர் நவுன் மாதிரி இங்க ப்ளூரல் நவுன். ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க என் மொபைல் எங்கே, எங்கே அப்படின்னு இருக்கா? இப்போ யார்ட்டையாவது போய் நம்ம என் மொபைல் எங்கேன்னு கேட்க போறோம். எங்கே அப்படின்னா WHல வேர், வேர் அப்படின்னு தெரியும். என் மொபைல் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சப்ஜெக்ட். அப்போ சப்ஜெக்ட் வந்து இங்க வந்துடும், my mobile.
My மொபைல்ங்கிறது சிங்குலர் நவுன். அப்போ where is my mobile? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சப்ஜெக்டை பொறுத்து நம்ம யூஸ் பண்ற ஆக்சிலரி வெர்ப் மாறும். Where is my mobile? Who is your brother? Singular noun is போடுறோம். சிங்குலர் நவுன் is போடுறோம். ப்ளூரல் அப்போ ஆர். இந்த யூ வந்து சிங்குலர் நவுனும் கிடையாது, ப்ளூரல் நவுனும் கிடையாது, செகண்ட் பர்சன். அதாவது யூ வந்து நீ அப்படின்னு யூஸ் பண்ணுவோம், நீங்கள் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இது வந்து செகண்ட் பர்சன் தான், அதனால ஆர். We, they, you இதெல்லாம் வந்தா ஆர் தான் யூஸ் பண்ணணும். He, she, it மட்டும் வந்தா is use பண்ணணும். இப்போ எப்படி கொஸ்டின் சிம்பிளா வெர்பு இல்லாம யூஸ் பண்ணணும்னு புரிஞ்சதா? இதுல இதான் அதோட ஃபார்மேட். ஃபர்ஸ்ட் WH, அது வந்து what, where, who, how, இது எது வேணாலும் இருக்கலாம். நெக்ஸ்ட் ஆக்சிலரி வெர்ப் தான் வரும். அது இஸ், ஆறு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ப்ரெசன்ட்ல உள்ளது மட்டும்தான் நான் சொல்றேன். ப்ரெசன்ட்ல நீங்க கேட்க போற கேள்விகளுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன். இது ப்ரெசன்ட் டென்ஸ்ல மட்டும்தான் நம்ம படிக்கிறோம். அதுக்கு தான் ஆக்சிலரி வெர்ப் is, ஆறு இதெல்லாம் வரும். நெக்ஸ்ட் சப்ஜெக்ட், அது you, your brother, my mobile இந்த மாதிரி சப்ஜெக்ட். இதுதான் அதோட ஃபார்ம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பாஸ்ட் டென்ஸ்ல பார்க்கலாமா? ப்ரெசன்ட் டென்ஸ்ல is, R இருந்தது. பாஸ்ட் டென்ஸ்ல வாஸ், வேர், அதுதான் டிஃப்ரெண்ட். ஒரு கொஸ்டினை பாஸ்ட் டென்ஸ்ல நீங்க கேட்குறப்போ வாஸும் வேரும் யூஸ் பண்ணணும். இப்போ வாஸ் வந்து he, she, it இதெல்லாம் வரும்போது சிங்குலர், அதாவது he, she, it singular noun வரும்போது வாஸ் யூஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கணும். We, they, you plural நவுன்ல வரும்போது வேர் யூஸ் பண்ணி கொஸ்டின் வரும். ஆக்சிலரி வெர்ப், அதாவது வாஸ் வேருங்கிறது ஆக்சிலரி வெர்ப். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சேம் தான், WH, auxiliary verb, subject இதெல்லாம் தான் இருக்கும். அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்கள் எப்படி இருந்தார்கள் அப்பனா பாஸ்ட் டென்ஸ், இருந்தார்கள் அப்படின்னு இருக்கா. நம்ம பிரசன்ட் டென்ஸ்ல கேட்டா அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்போம். எப்படி இருக்கிறார்கள், எப்படிங்கிறது ஹவு.
How are அப்படின்னா present tense. How are they அப்படின்னு கேட்டா present tense. How இங்க தே வருமா? அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இங்க தே. தே வரும்போது என்ன யூஸ் பண்ணணும்? ஆக்சிலரி வெர்ப். இங்க பாருங்க, வேர். How were they, அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்கும்போது how are they. அவர்கள் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லும்போது how were they. Difference புரிஞ்சதா? பிரசன்ட்ல how are they அப்படின்னு கேட்குறோம். பாஸ்ட்ல how were they. இந்த ஆக்சிலரி வெர்பு பிரசன்ட்ல ஆராகவும் பாஸ்ட் டென்ஸ்ல வேறாகவும் வருது. அதுவும் சப்ஜெக்டை பொறுத்து. உங்கள் நாள் எப்படி இருந்தது பாஸ்ட் டென்ஸ்ல கேக்குறோம். உங்கள் நாள் எப்படி இருந்தது. இதுல எப்படின்னு வர்ற வேர்ட்னால ஹவு. உங்கள் நாள் அப்படின்னா your day. Your day அப்படின்றது ஒரு சிங்குலர். அப்போ வாஸ். சிங்குலர் வந்தாலே was. How was your day? உங்கள் நாள் எப்படி இருந்தது? How was your day? நீங்க கேட்க போற கொஸ்டினை பொறுத்து நீங்க ப்ரெசன்ட்ல கேக்குறீங்களா கொஸ்டினை, இல்லைன்னா பாஸ்ட்ல கேக்குறீங்களா? வெர்பு இல்லாம நீங்க கவனிக்க வேண்டியது இதுல என்னன்னா, வெர்பு இல்லாம கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஆக்சிலரி வெர்பு ப்ரெசன்ட் டென்ஸ்ல இஸ்ஸு ஆறு, பாஸ்ட் டென்ஸ்ல வாசு வேர், அவ்வளவுதான். அவள் எங்கே இருந்தாள் பாஸ்ட் டென்ஸ்ல கேக்குறோம். எங்கே அப்படின்னு சொல்லும்போது வேர். வேர் அவள்ங்கிறது she. She வந்தா என்ன யூஸ் பண்ணணும் பாஸ்ட்ல? Was. How where was she? அவள் எங்கே இருந்தாள். வேர் எங்கே, அவள் she, auxiliary verb was, she வந்திருக்கனால was. Where was she? Where was he அப்படி வந்திருந்தாலும் வாஸ் தான் வரும். இந்த ஃபார்மட்ல இவ்வளவுதான் மேட்டர். WH first வரும், ஆக்சிலரி வெர்ப் செகண்ட் வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆக்சிலரி வெர்ப் தான் செகண்ட் வரும், தேர்ட் சப்ஜெக்ட், அவ்வளவுதான். இது தெரிஞ்சாலே போதும், நீங்க கொஸ்டின் மேக் பண்ணிடலாம். வெர்பு இல்லாம ஒரு கொஸ்டின் கேக்குறீங்கன்னா இந்த மாதிரி நீங்க கேட்கணும்.
இன்னைக்கான உங்களுக்கான ஹோம்ஒர்க், பேனா எங்கே? பேனா எங்கே? இது present tenseல கேட்க போறீங்க. சிங்குலர்லையும் ப்ளூரல்லையும் இந்த கொஸ்டினை கேட்கணும். பேனா எங்கே? பேனாக்கள் எங்கே? சிங்குலர்ல பேனா எங்கே அப்படின்ற கொஸ்டினையும் பேனாக்கள் எங்கே அப்படின்ற கொஸ்டினையும் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.